அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அனைவரின் துன்பத் துகிலை தூக்கி எறிவார். துன்பத்தை காண்கிற தேவன் துயரத்தை போக்க வானத்தையும் தாழ்த்தி கொண்டு காற்றை இறக்கையாக கொண்டு பறந்து வருகிற தேவன் நீர் ஒருவரே என்று நாங்கள் நம்புகிறோம். உமது வல்லமையுள்ள அருட்கரத்தின் ஆற்றலினால் நீர் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு அழைத்துச் சென்றீர். நோய் என்ற துன்பத் துகிலை சுமந்து வந்தார்கள். இறப்பு என்ற துன்பத் துகிலோடு வந்தார்கள். பயம் என்ற துன்பத் துகிலோடும் நாடினார்கள். பசி என்ற துன்பத் துகிலோடு உம்மை தேடினார்கள். சாத்தான் என்ற துன்பத் துகிலோடு உம்மிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். அவர்கள் இருந்த நிலை, உம்மேல் வைத்திருந்த அசைக்க முடியாத விசுவாசம், அவர்களின் இயலா தன்மை எல்லாவற்றையும் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்தீர். விடுதலையும் நல்வாழ்வையும் அவர்களுக்கு நீர் வழங்கினீர் சுவாமி. அவர்களை நீர் ஒரு பொழுதும் கைவிட்டதில்லை. தகப்பனே, எங்கள் மீதும் உமது இரக்கத்தின் பார்வை விழட்டும். நாங்களும் பல விதங்களிலே துன்பப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனை, உடல் நோய், தேவையற்ற பய உணர்வுகள் என்று நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய துன்பத் துகிலையும் நீர் அகற்றும்படி ஜெபிக்கிறோம். நிம்மதியான நல்ல ஒரு வாழ்வு எங்களுக்கு அமைய எங்களை நீர் இன்றைய நாளிலே ஆசீர்வதிக்கும்படி வேண்டுகின்றோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.